தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆன்லைன் ரம்மியை தடை செய்த அரசு ஏன் டாஸ்மாக் கடையை தடை செய்யவில்லை என்று சென்னை உயர்நீதிமன்ற கிளை கேள்வி எழுப்பியிருக்கிறது. தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கருணாகரன். கருணாகரன், எந்த வழக்கில் இது போன்ற கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு?
ஆம் பாலவேல், அதாவது வந்து மதுரையில் உள்ள அந்த கீழ கோயில்குடியில் உள்ள அந்த டாஸ்மாக் கடையை வந்து விற்பனை குறைவாக உள்ளது என்று கைத்தீர் நகரிற்கு கொண்டு வர கொண்டு வர முயற்சிக்கின்றனர். அதற்கு தடை விதிக்க வேண்டும். மேலும் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் மற்றும் வந்து தஞ்சாவூரில் மணமகிழ் மன்றங்களை திறக்க உள்ளனர். அதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த மனுக்கள் இன்று நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் வந்து மரிய கிளி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது அரசு தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வந்து நாங்கள் வந்து டாஸ்மாக் கடை வந்து யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை, மேலும் வந்து உரிய முறைப்படி தான் விற்பனை செய்யப்படுகிறது, மேலும் வந்து அங்கு வந்து பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தால் முப்பது நாட்களில் மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்க சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது என்று வாதிட்டார். இதைத் தொடர்ந்து நீதிபதிகள் நீதிபதிகள் அதாவது வந்து ஆன்லைன் அதாவது ஆன்லைன் ரம்மியால் பலர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள், பொது சுகாதாரம் பாதிக்கப்படுகிறது என்று தமிழக அரசு ஆன்லைன் ரம்மியை தடை செய்தது. அதே நேரத்தில் டாஸ்மாக் கடையால் பலர் பாதிக்கப்படுகின்றனர், அதுவும் பொது சுகாதாரத்தில் வருகிறது, அதை ஏன் நீங்கள் தடை செய்யவில்லை, ஏன் இந்த முரண்பாடு, டாஸ்மாக் விற்பனையை ஊக்குவிக்கிறீர்களா என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் நாங்கள் எதை யாரையும் ஊக்குவிக்கவில்லை என்று கருத்து தெரிவித்த படிப்படியாக கடைகளை குறைத்து வருகிறோம் என்று தெரிவித்தனர். மேலும் வந்து ஒரு ஒரு மக்கள் நலன் அரசானது வந்து மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தால் அந்த பகுதியில் வந்து டாஸ்மாக் கடைகளை திறக்கக்கூடாது, அதே மீறி அதை திறப்பதற்கு முயற்சிக்கக்கூடாது, அது வந்து அது போன்ற செயல் வந்து அரசியலமைப்பு விதிமுறைகளுக்கு எதிரானது. எனவே வந்து தற்போது உள்ள சூழலில் மாணவர்கள் வந்து வன்முறை சினிமா படங்கள் மற்றும் வந்து வன்முறை காட்சிகள் டாஸ்மாக் இது போன்ற சூழலில் சிக்கி தவிக்கின்றனர். எனவே வந்து ஆஹ் எனவே வந்து இந்த போன்ற இந்த மக்கள் நலனில் இந்த இரட்டை நிலைப்பாடு ஏன் என்ற கேள்வி அளித்த நீதிபதிகள் வழக்கு விசாரணையை ஒத்திவைத்து உத்தரவிட்டனர். பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி கருணாகரன்.